மயிலாடுதுறை மாவட்டம் மேமாத்தூரை அடுத்துள்ள சிறிய கிராமமான குருஸ்தானம் கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். மஞ்சள் ஆற்றங்கரை ஓரம் இந்த கிராமத்தில் எவ்வித அடிப்படை வசதியும் இல்லை. இந்த கிராமத்தின் நடுவில் உள்ள குளத்தை சுற்றி நத்தம், நஞ்சை புஞ்சை நிலங்கள் உள்ளது. அந்த நிலத்தில் குடியிருப்பதற்கு இடம் தர வேண்டும். சிறிய குடிநீர் தண்ணீர் தொட்டி அமைத்து குடித்தண்ணீர் வழங்க வேண்டும். இடுகாடு மற்றும் சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை கிராம மக்கள் நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளனர்.
ஊராட்சி ஒன்றியம் மேமாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட குரு குருஸ்தானம் கிராமம். அந்த கிராமம் வந்து திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த கோயில் இடங்கிறதுனால எங்களுக்கு அரசுடைய சலுகை எந்த சலுகையுமே கிடைக்கிறது கிடையாது. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. மின்கம்பம் ஃபஸ்ட்டு வச்சாங்க பாருங்கள், ஆதி வச்சாங்க பாருங்கள், அந்த மின்கம்பம் பழுதாக இருக்குது. வாய்க்கால் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மது, அந்த மது வந்து ஆக்சிடென்ட் அடிக்கடி ஆகிட்டு இருக்கு. பாலம், சின்ன பாலம் கட்டி கொடுக்கணும். அப்புறம் எங்களுக்கு வாய்க்கால் வந்து வாய்க்கால் இருக்கணும், உள்கண்ணி இருக்குது. அந்த உள்கண்ணி வந்து மற்றவங்கெல்லாம் பெரிய வரப்பு ரோடு போகிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து வயல்காரங்களாம் ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. மழைநீர் வடிகால்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் நூறு நாள் வேலை நடந்தாலும் எங்களுக்கு ஒரு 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 சில நாளில் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கோரிக்கை கேட்கப்பட்டிருக்குது.
நூறு நாள் வேலையே எங்கள் ஊருக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கேட்டால் அடுத்த கிராமத்துலேருந்து வந்திருக்கு, உங்களுக்கு தான் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எங்கள் ஊரில் நூறு நாள் வேலையும் வந்து கிடையாதுங்கிறாங்க.